ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் மதிப்பிற்கினிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு, நகைகள் அதிகம் அணிபவர்கள் யார்? நகை அணிகிறதுக்கு பெண்களுக்கு அதிக விருப்பம் இருக்கும். ஆண்களும் சில நேரத்தில் நகை அணிஞ்சுக்கிடுவாங்க. இதுல ஒரு விஷயமா, நகை நிறைய இருந்தாலுமே அந்த நகையை பற்றி கொள்ளக்கூடிய ஆர்வம் இருக்காது, அந்த பிராப்தமும் இருக்காது. அப்ப நகைகளை யார் அணிந்து கொள்வார்கள்? அதற்கு ஜோதிடம் கூறக்கூடிய அமைப்பு என்ன அப்படிங்கிறத பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி அஸ்ட்ரோ சாய் செல்வங்க யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய வீடியோக்கள் வரும். ஷேர் செய்தீர்களானால் நீங்க மட்டுமில்லை, உங்க உறவினர்கள் நண்பர்கள் பார்த்து ஜோதிடத்தின் உண்மைத்தன்மையை புரிந்து அவங்க ஜாதகத்துல என்ன பலன்களாலும் என்னை கேட்டுக்கலாம். இந்த திரையில தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா கட்டண முறையில் மிக தெளிவாக கிரக விளக்கத்தோடு பலன்களை சொல்கிறேன். கிரக விளக்கத்தோடு சொல்லும் பொழுது ஜோதிடத்தின் மேல் நம்பிக்கை வரும். கண்டிப்பான முறையில நீங்க ஜோதிடத்தை புரிஞ்சுக்குவீங்க. அதாவது அஸ்ட்ரோ சாய் செல்வம் அப்படிங்கிற எனது சேனல்ல 1000க்கு மேற்பட்ட வீடியோக்கள் இருக்குங்க. ஜாதகரை பற்றி தெரிஞ்சு கொள்ளலாம். கல்வி, வேலை வாய்ப்புகள், திருமணம், வெளிநாடு பயணங்கள், தொழிலா வேலையா, என்ன படிப்பு படிக்க வைக்கலாம், அந்த படிப்பு, அதாவது ஜாதகத்துல ஒளி தான் அதிகமாக இருக்கும். சுப தொடர்புகள், நல்ல ஒளி நிலையில இருக்கக்கூடிய கிரகங்களை தான் நம்மளே இயக்கும். அதிக சுபத்துவமான ஒரு கிரகம் தான் அவர் வாழ்க்கையில எல்லாமே தரும். அந்த அமைப்புல தசாபுத்தி அடிப்படைகளை நம்ம பார்த்து 12 ராசிகள், இது 12 ராசிகளையும் 9 கிரகங்களையும் இணைத்து கிரக பாவக சுபத்துவ பாவத்துவ, பாவகம்னா ராசிங்க, சுபத்துவ பாவத்துவ அடிப்படையில பலன்களை தெளிவாக நீங்க கேட்டு அறிந்து கொள்ளுங்கள். தெய்வகடாட்சம் அப்படிங்கிற சேனல்லையும் என்னுடைய வீடியோக்கள் வருது. PUTHIYA VARALARU அப்படிங்கிற சேனல்லையும் என்னுடைய வீடியோக்கள் வருது. அஸ்ட்ரோ தமிழாங்கிற புதிய ஜனரஞ்சகமான பன்முக தன்மை கொண்ட அந்த பிரபலமான மீடியாவிலையும் என்னுடைய பதிவுகள் விரைவில் வர இருக்கிறது. எனது குருநாதருடைய அருளால காலசர்ப்ப தோஷம், இந்த நட்சத்திரத்துல தோஷங்கள் இருக்கு, 10 பொருத்தம், இதையெல்லாம் புறந்தள்ளி இப்ப ஜோதிடத்துல உண்மையான அமைப்புகளை நான் வீடியோக்களை போட்டுட்டு வர்றேன். பாருங்கள், பயன்பெறுங்கள். இப்ப வீடியோக்களை போவாங்க. நகைகள் அதிகம் அணிபவர்கள் யாருங்க? தங்க நகை அப்படின்னாவே குரு வந்துருவாருங்க. வெள்ளி நகைன்னா சுக்கிரன் வந்துருவாருங்க. தங்க நகை தான் பெரும்பாலும். வெள்ளினா கொலுசுகள், மெட்டிகள் தான் வரும். அப்ப தங்க நகைகளை யார் அதிகமா அணிஞ்சுக்கிடுவாங்க? எல்லாருக்கும் அந்த பிராப்தம் கிடைக்காது. பிராப்தம்ங்கிறது மிக முக்கியமான விஷயம். அப்ப இதை குரு நல்லா இருந்தா அவர் தங்கத்தை அணிஞ்சுக்குவாரு, சுக்கிரன் நல்லா இருந்தா தங்கத்தை அணிஞ்சுக்குவாரு, அப்படிலாம் கிடையவே கிடையாது. இந்த 12 பாவங்களும் இருக்குது, கிரகங்களும் இருக்குங்க. இப்ப இது உதாரண ஜாதகம் தாங்க. இதை சிம்ம லக்னமா போட்டிருக்கேன். லக்னாதிபதி சூரியன் குருவோட தான் சேர்ந்திருக்காரு, நல்ல ஸ்ட்ராங்கான ஆளுங்க. இப்ப பாருங்க, 3ஆம் இடம் தாங்க இசை, பாட்டு, கலை நுட்பங்கள், இளைய சகோதரம், இப்படி ஒவ்வொரு 12 கட்டங்களுக்கும் ஒவ்வொரு பலன் உண்டு, ஒவ்வொரு அந்த அமைப்பு உண்டுங்க. அப்ப 3ஆம் இடம்னா காதணின்னு வரும். அப்ப காதணின்னா காதுக்கு மட்டுமா நம்ம போட போறோம். காதணி காதுல போடக்கூடிய நகைகள்னு அர்த்தம். எல்லாத்துக்குமே நகைகள் வந்து 3ஆம் இடம் தாங்க. 3ஆம் இடம் நல்லா வெளிச்சமா இருந்தா நகைகள் அவங்களுக்கு விருப்பம். சில பேர் பார்த்தீங்கன்னா ஆணோ பெண்ணோ அளவுக்கு அதிகமாக நகை அள்ளி போட்டுக்குருவாங்க. அப்ப அவங்களுக்கு அந்த ஜாதகத்துல பிராப்தம் இருக்கான்னு பார்க்கணும். இல்லைன்னா எண்ணங்கள் தான் வரும், அதையும் பார்க்கணும். ஜாதகம் பிராப்தமா இருக்கு, ஆணா இருந்தீங்கன்னா நல்லா சம்பாத்தியம் பண்ணுவாரா, பாக்கியஸ்தானம் நல்லா இருக்கா, ஜாதகம் சத்தா இருக்கா, மொத்தத்துல இருந்துச்சுன்னா அனைத்து பாக்கியஸ்தானம் மிக மிக முக்கியம். ஆணோ பெண்ணோ அந்த பாக்கியஸ்தானம் நல்லா இருந்து அவர் சம்பாத்தியம் பண்ணக்கூடிய அமைப்புல பெண்கள் அவருடைய குடும்பத்துல நல்ல வருமானங்கள் இருக்குங்கிற அமைப்பையும் பார்த்துக்கிட்டு அந்த நேரத்துல அந்த 3ஆம் இடத்தையும் நம்ம பார்க்கணும். 3ஆம் இடம் தான் நகைகள் அணியக்கூடிய இடம். சிம்மலக்கணத்துக்கு 3ஆம் இடம். புதனும் இங்க இருக்காரு, சுக்கிரனும் இங்க இருக்காருங்க. அத சந்திரனுடைய ஒளி பௌர்ணமி போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த அமைப்புல இருக்கும் பொழுது ராசிக்கு 3ஆம் அதிபதியும் பார்க்கணும். 3ஆம் இடம், 3ஆம் இடத்துக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டா இந்த புதன் ராசிக்கு 3ஆம் அதிபதி புதன் தானே, சுக்கிரனோடு சேர்ந்து சந்திர ஒளி இருக்கு. இப்போ ஒளி தான் ஜோதிடம், பௌர்ணமி ஒளி. கண்டிப்பா இப்படிப்பட்ட அமைப்புகளுக்கு நகை வந்து அணியக்கூடிய பிராப்தம் கண்டிப்பா இருக்கும். இதுல ஒரு நுணுக்கமா சொல்றேன், சம்பாத்தியம் பண்றாரு எல்லாமே இருக்குதுங்க. ஆனா சிலருக்கு நகையை போட விருப்பம் இருக்காது. அப்ப ஏன் அப்படின்னா இருந்தும் இல்லைங்கிற மாதிரி 3ஆம் இடம் பழுதுபட்டிருக்கும், 3ஆம் இடத்துல சனி இருக்கும். அப்ப அவங்களுக்கு நகை போடுற ஒரு பயத்துல இந்த காலத்துக்கு தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அவங்களுக்கு சில தங்க நகையில அலர்ஜியாவே இருக்கும். சில நபர்களுக்கு தான், சில நபர்களுக்கு அலர்ஜியா இருக்கும், விருப்பமும் இருக்காது. அப்ப இருந்தும் இல்லைங்கிற அமைப்புங்க. சம்பாத்தியத்தில் இல்லைனாலும் சுத்தமா இல்லை, அன்றாடம் காட்சிகளா இருக்காங்க, அவருக்கு நகை நட்டு 3ஆம் இடம் வலுத்திருக்கு. அப்ப வந்து எண்ணங்கள் தான் இருக்கும், எண்ணங்கள் இருக்கும், புரியுதுங்களா? விசேஷ அமைப்புல கூட வேற உறவினர்கள் கொடுக்குற நகையை போட்டுட்டு அப்படியே கழட்டி கொடுத்துருவாங்க, அந்த அமைப்பு. அப்ப ஜாதகமும் வலுவா இருக்கணும், எல்லாத்துக்கும் பிராப்தம், அதாவது நல்ல வருமானம் இருந்து செழிப்பாக அவங்க இருக்காங்கிறதையும் தெரிஞ்சுக்கிறணும். அப்புறம் 3ஆம் இடத்தை பார்க்கணும், சுக்கிரனையும் பார்க்கணும். சுக்கிரனும் வந்து நகை அலங்கார பொருள்கள் இல்லையா, 3ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்காரு, புதனும் இருக்காரு. குருவையும் நம்ம பார்க்கணும். குருவும் பொதுவா அந்த தங்கத்துக்கு காரகன், தங்கத்துக்கு காரகன் குரு. மொத்த அலங்கார பொருள்கள் அணிகலன்னா சுக்கிரன் வருவார். அப்ப 4ஆம் இடத்துல குரு நல்லபடியா இருக்காரு, அவர் 8ஆம் இடத்தை பார்க்கறாரு. இது வந்து திடீர் அதிர்ஷ்டத்தை குறிக்கும், ஆயுள் பாவத்தை குறிக்கும். 10ஆம் இடம் ஒரு தொழில் செய்யக்கூடிய அமைப்பா இருக்கும். பெண்களா இருந்தாலும் ஏதோ ஒரு தொழில் செய்வாங்கன்னு அர்த்தம். 12ஆம் இடம் நல்ல சயன அமைப்புகள் இருக்கு, சுப செலவுகள் இந்த வீட்டுல நிறைய நடக்குங்கிறது குரு பார்வை வேற விஷயம். இப்ப நம்ம எடுத்துக்கிறது வந்து நகை சம்பந்தப்பட்ட விஷயம். 3ஆம் இடம் நகை, அங்க வந்து ஒளி இருக்குங்க. ஒளி இருந்தா நல்ல அமைப்புங்க. சரி, இங்க இருந்து சனி பார்த்துடுறாரு, குறைவான நகை போட்டுக்குவாங்க. அப்புறம் சமயத்துல அதை வந்து கலட்டி வேற இதுக்கு யூஸ் பண்ணிக்கிடுவாங்க, திருப்பி போட்டுக்குவாங்க. இப்படி அமைப்பு வரும். அப்ப முழு எந்த ஜாதகத்தை பார்த்தாலும் சனி முழு பாவக்கிரகம்ங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம்னா, குரு சுக்கிரன் புதன் வளர்பிறை சந்திரன் நல்ல கிரகம்னு புரிஞ்சுக்கிட்டோம்னா, எந்த கிரகங்கள் எதோட ஒளியை குறைக்குது அல்லது இரு கிரகங்களுக்கு ஒளி அதிகமாகுதா அப்படிங்கிற விஷயத்துலதான் ஜோதிடமே இருக்குங்க. கிரக பாவக சுபத்துவ பாவத்துவத்துல தான் இருக்குது அப்படிங்கிறத இதன் மூலம் நான் வலியுறுத்துறேன். உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன் வேண்டினால் இந்த வாட்ஸ்அப் நம்பர் தொடர்பு கொள்ளுங்க, தெளிவாக நம்ம புரிஞ்சுக்கலாம். ஜாதக பலன்களை கேட்டு அறிந்து கொள்ளலாம். ஆக இந்த நகை அப்படிங்கிற அமைப்புல வந்துட்டா முத்தாய்ப்பா சொல்றேன், 3ஆம் இடம் லக்கணத்துக்கு 3ஆம் இடம், ராசிக்கு 3ஆம் இடம் பார்க்கலாம். சுக்கிரன் கெட்டு போயிருக்கக்கூடாது. நீசம்னா பலம் இழந்து போயிருக்கும். அப்ப ஏதோ ஒரு காதுல கழுத்துல ஏதோ ஒண்ணு போட்டுக்குவாங்கன்னு அர்த்தம். சுக்கிரன் நல்ல பலமா இருந்து குருவும் நல்லா இருந்துச்சுன்னா அவங்களுக்கு தங்க பிராப்தம். 3ஆம் இடம் தான் முக்கியம், பாவகம் தான் முக்கியம். 3ஆம் இடம் ராசிக்கும் பார்க்கணும், லக்கணத்துக்கும் பார்க்கணும். ஒளியா இருந்தா அவங்களுக்கு எப்படினாலும் ஒரு கடன் வாங்கினாலும் அந்த நகையை அவங்க அணிஞ்சுக்கிற பிராப்தம் கண்டிப்பா இருக்கும். கடனையும் மெல்ல மெல்ல கட்டிக்குவாங்க. இதாங்க ஜோதிடம் கூட ரகசியம். இன்னொரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.